ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சியில் இந்த 48 நாள் செய்யும் வேலைகள் என்ன? இங்கே குரு அதிசாரமாக போய் வக்ரமும் பெறார். மார்ச் 18 வரைக்கும் இந்த வக்ரத்தில் இருக்க போகிறார். இதில் ஒரு சில விஷயங்கள் தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாம் பிடிக்க இந்த காலகட்டம் வந்திருக்கு. அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ரைட். நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த ரிஷபராசிக்கு. உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் நல்ல ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தவறவிட்ட வாய்ப்பை அனைத்தும் பிடிக்கலாம். ஏன்னா வக்ரம் பெற்று வரும் பொழுது இதில் 8க்கு 8 அப்படிங்கும்போது தடைகளுக்கெல்லாம் தடை, அப்போ உங்களுக்கு சுபம். இதாங்க கான்செப்ட். உங்களுக்கு வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாக இருந்தோ அத்தனையுமே திருப்தி அடையக்கூடிய காலகட்டம். ஒரு செயல் நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம், ஆனால் தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது, எல்லாம் நிற்கிது, ஆனால் முடிவுக்கு வரல. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு தான். பொதுவாக அந்த ரிஷபுக்கு வாக்கு பலிதம் உண்டு. நல்லதே சொல்லுங்கள், நல்லதே சிந்திங்க, நல்லதே நடக்கும். இந்த அதிசார பயிற்சியில் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மீண்டும் நவம்பர் 18க்கு மேலே இது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை வரும். அப்போ தான் ப்ராசஸ் பண்ணும். அப்போ நவம்பர் 18 வரை பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் ஹோல்டில் போடுவது சிறப்பு. அதேமாதிரி இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, முளைக்காத வருமானம். முளைக்காத வருமானம்னா வாடகை வருமானம், இன்வெஸ்ட் பண்ண வருமானங்கள், இது மாதிரிலாம் வர வாய்ப்புண்டு. சின்ன சின்ன ஒரு லக்கெல்லாம் இருக்குங்க, அது அந்தளவுக்கு யோகமாக இருக்கும். ரைட் சார், பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா? பொதுவாக அந்த ராசிக்கு 10ஆம் அதிபதி 9 10க்குரிய தர்ம கர்மாதிபதியானவரே சனி தான். அவர் 11ஆம் ஸ்தானத்தில் இருக்கார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே மிகப்பெரிய அப்லிஃப்ட். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சியில் இந்த 48 நாள் செய்யும் வேலைகள் என்ன? இங்கே குரு அதிசாரமாக போய் வக்ரமும் பெறார். மார்ச் 18 வரைக்கும் இந்த வக்ரத்தில் இருக்க போகிறார். இதில் ஒரு சில விஷயங்கள் தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாம் பிடிக்க இந்த காலகட்டம் வந்திருக்கு. அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த ரிஷபராசிக்கு. உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் நல்ல ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தவறவிட்ட வாய்ப்பை அனைத்தும் பிடிக்கலாம். ஏன்னா வக்ரம் பெற்று வரும் பொழுது இதில் 8க்கு 8 அப்படிங்கும்போது தடைகளுக்கெல்லாம் தடை, அப்போ உங்களுக்கு சுபம். இதாங்க கான்செப்ட். உங்களுக்கு வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாக இருந்தோ அத்தனையுமே திருப்தி அடையக்கூடிய காலகட்டம். ஒரு செயல் நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம், ஆனால் தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது, எல்லாம் நிற்கிது, ஆனால் முடிவுக்கு வரல. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு தான். பொதுவாக அந்த ரிஷபுக்கு வாக்கு பலிதம் உண்டு. நல்லதே சொல்லுங்கள், நல்லதே சிந்திங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா 2 5க்குரிய புதனாக இருந்து நல்ல விஷயமா இருக்குது. கோச்சார கிரகத்தில் பயணங்கள் வக்ரங்கள் மாறி மாறி நடக்கும். அப்போ இந்த நேரத்தில் இந்த குரு அதிசார காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்கக்கூடாத விஷயம். ப்ளஸ் மைனஸ் கலந்தே பார்த்துருவோம். அதான் உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு. ஏன்னா இது செஞ்சிருவேன், இல்லை நான் பார்த்துக்கிறேன், இல்லை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படிலாம் உறுதி ஒரு முயற்சி பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர, இது குடும்ப ரீதியாக நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, மாறி மாறி பண்ணிகிட்ருக்கோம், எப்போ தாங்க ஒன்று சேருவோம் அப்படிங்கிறவங்களுக்கு இது சேர வாய்ப்புண்டு. இப்போ ஒரு சிலர், சார் நாங்கள் இப்போ தான் சார் நாங்கள் வெளிநாடு போகலான் இருக்கோம், தொழில் ரீதியாக பிரியலான் இருக்கோம், அப்போ குடும்பத்தில் ஒரு சேஞ்ச் நடக்க வாய்ப்புண்டு. ரைட். இப்போ பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா நிறைய பணங்கள் இல்லை, நிறைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருப்பீங்க, எதுவுமே நடக்காமல் இழுபறியாக இருந்திருக்கும். இப்போ தானாக தேடி வர சின்ன சின்ன வாய்ப்புகள் நடக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. சூப்பராக நடக்கும். இந்த ராசி எப்பவுமே டாக்குமெண்டேஷன் மட்டும் கரெக்டாக இருக்கணுங்க. டாக்குமெண்ட் ஆதார்லேருந்து பேன்லேருந்து எல்லா டாக்குமெண்ட் கரெக்ட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ குறிப்பாக வீடு, இடம், வண்டி, இந்த வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாற்றம் உண்டு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து ஏதோ ஒரு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சார் அந்த பட்டா மாறுதல் பண்ணணும்னு நினச்சா மறந்துட்டேன், வீட்டு வரி கட்டணும்னு நினச்சா மறந்துட்டேன், தண்ணி வரி சம்மந்தப்பட்டது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக திருவண்ணாமலை தீபம், இந்த திருவண்ணாமலைக்கு ஒரு முறை சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. இந்த கிரிவலம்லாம் போயிட்டு சித்தர்கள்லாம் வழிபட்டு வாங்க. இந்த ரிஷபராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்குங்க. திருவண்ணாமலை உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். உங்களுக்கு மைண்ட்லேயும் அதுதான் ஓடிட்டுருக்கும். நிச்சயமாக அப்படி தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இப்போ குழந்தைகள் சம்பந்தமாக நிறைய பேர் இந்த குழந்தைகள் சம்மந்தமாக ஏதோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. அதை வேகப்படுத்திக்கங்க. சினிமா, அரசியல் நல்லா பாருங்கள். இந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும். இந்த அதிசாரத்தில் சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க கவனம். ஏன் அப்படின்னா இந்த நான் 5ஆம் அதிபதி வக்ரம் பெறும், பரிவர்த்தனை அடையும், மீண்டும் வரும். இப்போ எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் திருப்பி அதே ஸ்டெப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். சார் இதுதான் சார் நிறைய காலமாக நடக்குது அப்படிங்கிறீங்களா? பொதுவாக இந்த 3 ஃபீல்டு தாங்க, சினிமா, அரசியல். இது ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்த்து சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும்போது மாறுதல் ஏற்படும். கோச்சார ரீதியாக அப்படின்னு என்னென்னா ஒரு பெருமாள் சம்மந்தப்பட்டது, அதில் குழந்தை வடிவத்தில் இருக்கிற பெருமாள், குருவாயூராக இருக்கலாம், இந்த மாதிரி சின்ன குழந்தை வடிவத்தில் இருக்கிற பெருமாள் கோயில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் மாறும். பட் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சரி, வேலை விஷயம், வேலையில் தாங்க யோகம். வேலையில் தவற விட்ட வாய்ப்புகள் அனைத்தும் பிடிக்கலாம். வேலை சம்மந்தப்பட்டதில் ஒன்றே ஒன்று கவனிச்சுக்கணும். சில காலமாக பார்த்திங்கன்னா இருக்குமா இல்லையா அப்படின்னு இருக்கும். வேலையில் நல்லா மாறுதல் வந்து வேலை சம்மந்தப்பட்டதில் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும். ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது. அடுத்த ஒரு சிலர்லாம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிச்சயமாக அனுகூலமாக திசையாக இருக்குது. 3ல் குரு உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு 7, 9, 11 பார்க்குறார்.
அப்போ வேலையில் வருமானம் அதிகரிக்கிறது, சுப மீட்டிங்கள் கரெக்டாக போகிறது, சம்பள உயர்வு எல்லாமே பெட்டராக இருக்கும். திருமணம் இருக்கா இல்லையா எங்க எங்களுக்கு சொல்லுங்கள். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக பேசியிருப்போம், ஹாப்பினஸ், திருமணம் பற்றி பேசியிருக்க மாட்டோம். இப்போ பேசுவோம். திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள். ஒரு சில வரன் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, அதே வரன் திருப்பி வர மாதிரி இருக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வேற பயணிக்கும் காலகட்டங்கள். திருமண வரன் இருக்குது, பார்த்த வரனே முடிகிற காலகட்டம். 7ல் கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும்போது என்னென்னா இந்த கொஞ்சம் அந்த கருத்து வேறுபாடு, அது எதுக்குன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை போகும்போது கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் பொறுமை காக்கவும். திருமணத்துக்கு பின் சுபமாக இருக்கும். இதுதான் இந்த விஷயம். பொதுவாக இந்த மாசி மாதத்தில் திருமணம் அந்த மாதிரிலாம் நான் வைக்க வேணான்னு இருக்கேன். ஏன்னா அங்கே ஒரு கிரகணம் ஏற்படும். கிரகண மாதத்தில் வேண்டாம், அது தவிர்ப்பது நலம். இப்போ முடிஞ்சால் தையில வைங்க, இல்லைன்னா நேராக வைகாசிக்கு வந்துடுங்க. திருமணம் சம்மந்தப்பட்டதை பார்ப்போம். திருமணம் பார்க்கும் பொழுது உங்களுக்கும் அவங்களுக்கும் வயது வித்தியாசங்கள் கிட்டத்தட்ட சின்ன வித்தியாசம்தான் இருக்கும், பெரிய வித்தியாசம் வர வாய்ப்பில்லை. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நல்ல வரனாக இருக்கும். சார், பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி? பொதுவாக இந்த அதிசார பயிற்சியில் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மீண்டும் நவம்பர் 18க்கு மேலே இது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை வரும். அப்போ தான் ப்ராசஸ் பண்ணும். அப்போ நவம்பர் 18 வரை பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் ஹோல்டில் போடுவது சிறப்பு. அதேமாதிரி இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, முளைக்காத வருமானம். முளைக்காத வருமானம்னா வாடகை வருமானம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருமானங்கள், இது மாதிரிலாம் வர வாய்ப்புண்டு. சின்ன சின்ன ஒரு லக்கெல்லாம் இருக்குங்க, அது அந்தளவுக்கு யோகமாக இருக்கும். ரைட் சார், பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா? பொதுவாக இந்த ராசிக்கு 10ஆம் அதிபதி 9 10க்குரிய தர்ம கர்மாதிபதியானவரே சனி தான். அவர் 11ஆம் ஸ்தானத்தில் இருக்கார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே மிகப்பெரிய அப்லிஃப்ட், அதாவது வேகம் அப்படின்னா இத்தனை நாளாக ஜானியர்னா முழம் சறுக்குனதுன்னு சொல்லுவோம். இப்போ அப்படி இல்லை, வேகமாக ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ 9 10க்குரிய 11இல் பயணிக்கும் காலகட்டத்தில் குரு பார்வை பெறுகிறார். குரு பார்வை, குரு பார்க்க கோடி நன்மைம்போம். அப்போ பாக்யாதிபதி நல்ல ஸ்தானத்தில் இருக்குது, நல்ல வருமான ரீதியாக இருக்குது, ஒரு லக்கு, பெரிய லக்கு இருக்குது. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நிச்சயமாக மாறுதல் உண்டு. இந்த இடத்துல லாபங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஆள்கிட்ட சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக எப்படி பண்ணணும்னா, நம்பர் ஆஃப் கிளைண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணிக்கிறது, ப்ராஃபிட் கணிசமாக. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவேன், ஒரு ஆள்கிட்ட 30% சம்பாதிக்கிறது பதிலாக 30% ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் 12 12 12 சம்பாரிச்சிங்கன்னா நிரந்தரமாக இருக்கும். ஒரு மிஸ்டேக் ஆனாலும் இன்னும் ரெண்டு பேலன்ஸ் இருக்கும். அப்போ ஒரே இதில் சொல்லுவாங்களே, don't keep all egg in one basket அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழில் அப்படிங்கிறது இப்போ மல்டி தொழில் மல்டி லெவலில் உங்களுக்கு நாலேஜபிள் வருகிறது. அப்போ இது ஒரு நல்ல காலம் வந்திருக்கிறது.
இப்போ மாணவர்களுக்கு சொன்னேன், நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. உடல்நிலை இதை பற்றி தான் பேசணும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த உடல்நிலையை பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட்டாக பிரச்சனையிலிருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வருது. இருந்தாலும் வெப்பம் சம்மந்தப்பட்ட கைண்ட் ஆஃப் ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்டது வராமல் பார்த்துக்கணும். இந்த வண்டி வாகனத்தில் பயணங்களில் கொஞ்சம் மெதுவாக போகணும். நான் 4ல் ஆல்ரெடி கேது இருக்குது. 4ஆம் அதிபதி 8க்கு பயணிக்க போகிறார். அப்போ குரு பார்வை இப்போ உங்கள் ராசிக்கு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா உங்கள் ராசி இப்போ மைனஸ் என்ன அப்படின்னா வண்டி வாகனத்தில் கவனம், முதலீடு சம்மந்தப்பட்டதை தெரிந்த முதலீடு பண்ணுங்கள். தெரியாத புரியாத விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். கூட்டு சேர்ந்து அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியாத விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது சாத்தியக்கூறு அல்ல. உங்களோட உடல்நிலை படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இது தாயுடன் தாய் வழி உறவில் கருத்து வேறுபாடு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக போய் பார்க்கணுன்னு நினைக்கிறோம், பார்க்க முடியல அப்படிங்கிற அதான் கொஞ்சம் இப்போ தான் மாறும். சித்தப்பா என்ற உறவு, மூத்த சகோதர சகோதரிகள் உறவுகள் மேம்படுகிற காலகட்டங்கள், கருத்து வேறுபாடு ஒரு தெளிவு ஏற்படுகிற சூழ்நிலை. அப்போ நல்ல காலம் பிறந்திருக்கு. பொதுவாக ஒரே ஒரு பரிகாரம், சுவாமிமலை முருகருக்கு ஒரு முறை சென்று வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்த வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ நல்ல காலம் பிறந்திருக்குது. சின்ன சின்ன மைனஸ் அதை மட்டும் விட்டுருங்க, மற்ற எல்லாமே ப்ளஸ்ஸான காலகட்டம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.